இந்த சடங்கெல்லாம் பண்ணா பிறக்க போற குழந்தைக்கு நல்லதுன்னு இவங்க சொல்றாங்க. அப்புறம் அதை பண்றதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம வீட்டு வாரிசு நல்லபடியா பிறக்கணுன்றதுக்காக தானே இதெல்லாம் பண்றோம். சாமி விஷயத்துலலாம் என்னம்மா அவங்க சாமி நம்ம சாமின்றதெல்லாம், எல்லா சாமியும் ஒண்ணுதே. இது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் வேற சொல்றாங்க. நம்ம வீட்டு குழந்தைக்கு நல்லபடியா துணையா இருக்கணுன்றதுக்காக நாம சாமியை வேண்டிக்கிடலாம்.
சரிண்ணே.
நாம ஆரம்பிச்சிடலாமா? ஏய் கடம்பா, நீ என்ன பாத்துக்கிட்டு இருக்க? நம்ம பாட்டை பாட வேண்டியதுதானே.
பாடிருவோம். பொழுது விடிஞ்சிருச்சு, பூ ஒண்ணு பூத்திருச்சு. அடி பூங்கொடி தேன் மொழி புறப்பட்டு வாங்கடி, சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. அடி பூங்கொடி தேன் மொழி புறப்பட்டு வாங்கடி, சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு.
நம்ம கொலசாமி சாடையில வந்து பொறப்பானோ பேர புள்ள.
நம்ம குளங்காக்கும் தாய போல பொண்ணு பிறந்தாலும் யோகம் புள்ள. கொலையோட வாழையும் குருத்தான தென்னையும் கொண்டாந்து கட்டுங்க வாசலில். அட திட்டிக்கு பூசணி சுத்தி தான் போடடி.
கடவுளே, எனக்கு என் அம்மாவே என் மகளா வந்து பிறக்கணும். அதுக்கு உன்னோட அருள் வேணும் இறைவா. தாயும் சேயும் ஆரோக்கியமா இருக்கணும் இறைவா.
சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு. புது பூச்சரம் கோக்கணும் தோரணம் கட்டணும், சீமந்தம் போடணும் தங்கச்சிக்கு.
மா, இதெல்லாம் பார்க்கவே எனக்கு கடுப்பா இருக்குமா.
எனக்கும் அப்படிதாண்டி இருக்கு. ஆனா என்ன பண்றது, எல்லாத்தையும் பொறுத்துதானே ஆகணும்.
நான் கர்ப்பமா இல்லைங்கிறத யார்கிட்டயும் சொல்லாம இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் நான் ஏமாத்திக்கிட்டு இருக்கேனே. கடவுளே, இதனால எந்த தெய்வ குத்தமும் ஏற்பட்டு யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது. என்னை மன்னிச்சிரு. நான் எந்த உண்மையும் யார்கிட்டயும் வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கேன். என்னை மன்னிச்சிரு.